கொஞ்சம் கூட பிசு பிசுன்னு இல்லாமல் வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு பார்க்கலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், மிளகு, சீரகம் சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதுமே ஒரு நாலு போல் வரமிளகா, ரெண்டு போல் பச்சை மிளகா, ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா பிசு பிசுன்னு போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அந்த பிசு பிசுப்பு தன்மை போயிடுச்சுன்னா நமக்கு காரக்குழம்பு வைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு பத்தாட்டி நம்ம கடைசியாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி ஜூஸ் அடிச்சுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய பழமாக எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா பொருட்கள் மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா சுருள வதக்கிட்டு எலுமிச்சை சைஸ் புளியை கரைச்சி அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. வெண்டைக்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டா நம்ம வந்து கொத்தமல்லி தூவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.